உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். அதில் 10ல் பாதியாவது அஞ்சாவது ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற அளவுக்கு தான் உங்கள் மனம் செயல்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து சில நன்மைகள் எதிர்பார்க்குறீங்க. தூர தேச பிரயாணங்கள் ஏற்படும். தூர தேச பிரயாணங்கள் ஏற்படும். தாயின் உடல்நிலை கெடும். தாயின் உடல்நிலை கெடும். 5 வகையில் பணம் வருகிறது. எத்தனை வகையில்? 5 வகையில் பணம் வருகிறது. உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு வில்லங்கமாகும். உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய உங்கள் வார்த்தைகளே வில்லங்கமாக முடியும். இந்த 19 ஜூலை 2024 22 ஆகஸ்ட் 2024க்குள்ள ஷேர் பிஸ்னஸ் பண்ணணும்னா பண்ணலாம். ஸ்பெக்குலேஷன், கடன் பெறுவதற்கான அதிகாரம் உண்டு.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் ஆவணி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமை 7:42 PM முதல் 16 செப்டம்பர் 2024 திங்கட்கிழமை 7:41 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பிக்கும் பொழுதே பொது பலாபலன்களை கூறிவிடுகிறேன். உங்களுடைய மனம் முழுக்க முழுக்க இந்த மாதம் எப்படியாவது நாம் ஆழ் மனசில் இருக்கிற லட்சியங்களை வெளியே கொண்டு வந்து அதில் 10ல் பாதியாவது அஞ்சாவது ஜெயிச்சு காட்டணும் அப்படின்ற அளவுக்கு தான் உங்கள் மனம் செயல்படுகிறது. சரிங்க, மனம் செயல்படுது, அது வெற்றி அடையுமா? வெற்றி அடையுது, வெற்றி அடையுது. இப்படி சொல்லணுங்க.
ஜோசியம் சொன்னால் குறைந்தபட்சம் ஒரு 6 லட்சம் ரூபாவாவது, ஆமாம், இந்த மாதம் நம்ம வந்து ஒரு காணி நிலம் மாதிரி எங்கேயாவது 6 லட்ச ரூபாய்க்கு வாங்கி போடணும் அப்படின்ற மாதிரி தான் இந்த மாதத்தில் உங்கள் மனசு செயல்படுது. பிறகு அரசாங்கத்திலிருந்து சில நன்மைகள் எதிர்பார்க்குறீங்க. அரசாங்கத்திலிருந்து சில நன்மைகள் எதிர்பார்க்குறீங்க. அந்த நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குது. அந்த நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்குது. அரசாங்கத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கிறது. அந்த அரசாங்க நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கிறது. மேலும் கணவன் மனைவிக்குள்ள சில ஊடல் கூடல் இரண்டுமே இருக்குது. ஊடலும் இருக்குது, கூடலும் இருக்குது. இந்த ரெண்டுமே கணவன் மனைவி உறவு நிலையில் இருக்குது. தாயின் உடல்நிலை கெடும். தாயின் உடல்நிலை கெடும். தாயின் உடல்நிலை கெடும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மேலும் தூர தேச பிரயாணங்கள் ஏற்படும். தூர தேச பிரயாணங்கள் ஏற்படும். பிறகு இந்த மாதம் ஆரம்பித்த உடனே 16 ஆகஸ்ட் 2024, அது அப்புறமா 2 நாள் கழித்து கிட்டத்தட்ட 18 ஆகஸ்ட் 2024 முதல் 21 ஆகஸ்ட் 2024க்குள் உங்களுக்கு 5 வகையில் பணம் வருகிறது. எத்தனை வகையில்? 5 வகையில் பணம் வருகிறது. 5 வகையில் பணம் வருகிறது. 5 எண்ணிக்கையில் பணம் வருகிறது. முதல் எண்ணிக்கை 1, ரெண்டாவது எண்ணிக்கை வந்து 2, மூணாவது எண்ணிக்கை வந்து 9, நாலாவது எண்ணிக்கை வந்து 4, ஐந்தாவது எண்ணிக்கை வந்து 3. ஆக 1 என்ற தொகை, 2 என்ற தொகை, 9 என்ற தொகை, 1 என்ற தொகை, 2 என்ற தொகை, 9 என்ற தொகை, 4 என்ற தொகை, 3 என்ற தொகை. இந்த 4 தொகைகள் வருகிறது.
1 என்ற தொகை, 2 என்ற தொகை, 9 என்ற தொகை, 4 என்ற தொகை, பிறகு 3 என்ற தொகை. பிறகு முத்தான 5 பலன்கள் கேட்டுக்கோங்க. வருகின்ற கடந்த காலத்திலேருந்து சொன்னால் தான் உங்களுக்கு நிகழ்காலம் தெரியும், எப்படி போட்டு துவைச்சி அடிச்சிருக்குன்னு உங்களுக்கு. சும்மாவா ஜோசியம்? அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அடிப்படை ஜாதகம் உள்ளவன் தான் தப்பிக்க முடியும் கோச்சாரத்தில், மற்றவன்லாம் சூறாவளி காற்றில் அடிச்சுட்டு போன மாதிரி தான். ஆக 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024 இந்த காலகட்டம் உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளே உங்களுக்கு வில்லங்கமாகும். உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய உங்கள் வார்த்தைகளே வில்லங்கமாக முடியும். இந்த 12 ஜூலை 2024 டு 26 ஆகஸ்ட் 2024 இதுதான் பலன். பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024, பிறகு 19 ஜூலை 2024 முதல் 22 ஆகஸ்ட் 2024 வரை இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம்?
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இந்த 19 ஜூலை 2024 22 ஆகஸ்ட் 2024க்குள்ள ஷேர் பிஸ்னஸ் பண்ணணும்னா பண்ணலாம். ஸ்பெக்குலேஷன், கடன் பெறுவதற்கான அதிகாரம் உண்டு. பிறகு 31 ஜூலை 2024 முதல் 24 ஆகஸ்ட் 2024 இது எப்படிப்பட்ட காலகட்டம்? இதுதான் கணவன் மனைவிக்குள்ள ஊழலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். எதை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம்? ஊழலை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். மேலும் 24 ஆகஸ்ட் 2024 டு 18 செப்டம்பர் 2024, இந்த 24 ஆகஸ்ட் 2024 முதல் 18 செப்டம்பர் 2024 இந்த காலகட்டம் முழுக்க முழுக்க திருமண வாழ்க்கையில் ஒரு பெருத்த பிரிவினைக்கான காலம். 100க்கு 100% இந்த 24 ஆகஸ்ட் 2024 டு 18 செப்டம்பர் 2024க்குள்ள ஆப்ஷன் ஏ பிரிவினை, ஆப்ஷன் பி மனைவியினுடைய உடல்நல பாதிப்பு, அதுக்காக பொருளாதார செலவு, ஆப்ஷன் சி இன்னும் சில பேருக்கு தன்னுடைய எதிர்பாலினத்தினால் பெருத்த ஒரு துன்பம், அவப்பெயர், அவமானம் ஏற்படும் ஏற்படும் ஏற்படும். இப்படி 3 வாட்டி சொன்னால் நடந்துடும்.
பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த 5 ஆண்டுகளுக்கு 8 ஆண்டுகளுக்கு மேலாக தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படுத்தாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மேஷராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும்.
இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 0442376077 2. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehru.org.